வணக்கம் மக்களை, welcome to keeripulla channel. Jacqueline எவிக்டடா என்னடா சொல்கிற கீரி கீரி இதையும் போட்டு நீ ஏமாத்தாத அப்படின்னா இல்லை, இது உண்மையான நியூஸ் தான். அது என்ன எப்படி நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வர நீங்கள் அத்தனை பேரும் வந்து லைக்கை போட்டீங்க. muthukumaran ஃபேன்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஆனால் இந்த வீடியோவில் என்னால் அப்படி சொல்ல முடியல. Because ரொம்ப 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 அன்ஃபேரான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அதாவது ஒரு சிலர் என்னன்னா ஆறு மணி வரையும் உங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் அதுக்கப்புறம் கன்ஃபர்மேஷன் இப்போ லைவ் டைம் இந்த டைமில் டுவெல் ஓ கிளாக் ஆகுது. நான் தூங்க போனேன் ஆக்சுவலாக. சரி, நம்ம எப்போதும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த இன்ஸ்டா ட்விட்டர் இந்த பக்கம்லாம் கொஞ்சம் லைட்டாக எட்டி பார்க்குறது உண்டு. சரின்னு சொல்லிட்டு ட்வீட் போடலாம், இல்லை ஏதாவது பார்க்கலாம் biggboss ரிலேட்டடாக அப்படின்னு சொல்லி பார்த்தா Jacqueline Evicted அப்படின்னு வருது. I don't know, எனக்கு ஒன்றும் புரியலை. இது பணப்பட்டி எடுக்கலை அதுக்காக சொல்கிறானுங்களா, இல்லை மிட்பிக் எவிக்ஷனா? ஏ டிசர்வே இல்லைடா, எனக்கு புரியல. அன்டிசர்வ்டான ஆட்கள் உள்ள மூணு பேர் இருக்கானுங்க, மூணு பேர் இருக்காங்க. Jacqueline day one from the day one எனக்கு சீரியஸ்லி எனக்கு பர்சனலாக சில விஷயங்கள் பிடிக்காதுப்பா Jacqueline. பட் ஒரு கேமராக ஒரு கேம கேமராக Jacqueline did very well. But எனக்கு சுத்தமாக புரியலை எதுக்கு Jacqueline எடுக்கிறானுங்க, இது எங்கே போய் போயிட்டுருக்குன்னு எனக்கு புரியலை. ஓகே, ஒரு சீசனில் ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் ஓகே, பட் இது எப்படிடா அது எனக்கு புரியல சுத்தமாக. எனக்கு அது அண்டர்ஸ்ட் அண்டர்ஸ்டுடே பண்ணிக்க முடியல. இப்போ தீபக் தூக்குனீங்க, அது டோட்டலாக வேறு மாதிரி. சரி ஓகே ஓட்டிங் இல்லை அப்படின்னு சொல்லலாம். பட் Jacqueline எப்பட்றா ஓட்டிங் இல்லை, ஓட்டிங் இல்லாமல் எங்கடா போணுச்சு? எனக்கு அதான் எனக்கு அதனால தான் இப்போ சரி இதை விடக்கூடாது, இந்த டைம் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம அது நம்ம இதை பற்றி பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போது நான் அது ரெக்கார்ட் பண்ணிட்டுருக்கேன் நான். இது ஒரு பன்னெண்டு மணி, நீங்கள் இப்போ காலைல எத்தனை பேர் பார்க்குறீங்க, இப்போ எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு தெரில. பட் இது டோட்டலாக அன்ஃபேர் என்னை பொறுத்த வரைக்கும். பர்சனலி இப்படி நடந்துருச்சு நடந்துச்சுன்னா இது உண்மை ட்ரூனா, ஏன்னா சம்டைம்ஸ் வந்து ரூமர்ஸ் கிளப்பி விடுவாங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்ட பாருங்க, அதெல்லாம் ரூமர் தான். அப்போல்லாம் ஜாக்லின்லாம் எவிக்ட் ஆகலை. பட் நான் சொன்ன மாதிரி soundariya போய் பொட்டியும் ட்ரை பண்ணிட்டாங்க, விஷாலும் ட்ரை பண்ணலாம்னு தலைமை போய் அவனும் ட்ரை பண்ணிட்டானோ, ஒரு வேளை Jacqueline ட்ரை பண்ணாமல் இருக்கனால தூக்கிட்டாங்களா அப்படின்னு தெரில. ப்ரோ தூக் ட்ரை பண்ணலாம் என்ன ப்ரோ, அதான் வீக்கெண்ட்லாம் தூக்குவாங்க அப்படின்னா எல்லோரும் ட்ரை பண்ணிட்டாங்கன்னா கடைசியில் Jacqueline மட்டும் தானே, அதில் ஓட்டிங்கே பார்க்க மாட்டாங்க. ஸோ இது பய பயங்கரமான ஸ்கெட்சு. இதில் வந்து அவங்க போட்ட ஸ்கெட்சு வந்து முத்துவுக்கு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி முத்து வந்து அதை விட்டு வெளில வந்துட்டாப்புல, அதை வந்து பொட்டியை போய் எடுத்துகிட்டு வந்துட்டாப்புல. இல்லைன்னா ரொம்ப ரிஸ்க்கு. சௌந்தர்யாவும் வந்து அட்டம்ப்ட் பண்ணிட்டு உள்ளே வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ pavitra ரெண்டு லட்சம் எடுத்தாச்சு. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஒன்று இந்த விஷயம் நடந்திருக்கணும், Jacqueline வந்து அட்டம் பண்ணாமல் Vishal அட்டம் பண்ணி முடிச்சிருக்கணும். அந்த மணி பாக்ஸ் டாஸ்க் அதோட கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஸோ அப்படிங்கிறதுனால மட்டும்தான் இப்படி ஒரு எவிக்ஷன் பண்ண முடியும். If happen எனக்கு இன்னுமே நம்பிக்கை வரல. அதனால தான் நான் இன்னும் அந்த இஃப் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், நடந்திருந்தால்.
அப்படிங்கிறது நடந்திருந்தால் it's so so really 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 unfair. சீரியஸாக எனக்கு வந்து அவங்க கேரக்டராக சில விஷயங்கள் வந்து எனக்கு அது பிடிக்காதான், ஓகேவா? பட் ஒரு கேமராக அந்த பொண்ணு இண்டிவிஜுவலாக நிறைய இடங்களில் விளாண்டுருக்கு, ஓகேவா? அந்த வீட்டில் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணி சர்வே ஆகிருக்கு. அது எல்லாருக்கும் ஃப்ளாஷ் இருக்க தான் செய்யும். பட் இந்த ஒரு விஷயத்தில் வந்து ஒத்துக்கவே முடியலடா. டேய் soundariya, rayaan, ஓகே rayaan கூட, pavitra, vj Vishal, எனக்கு புரியல. இவங்களை கம்பேர் பண்ணும்போது Jacqueline எவ்வளவோ பண்ணியிருக்குடா. அந்த பொண்ணு அவ்வளோ ஹார்ட் ஒர்க், சீரியஸ்லி அவ்வளோ வந்து வந்திருக்கு, அவ்வளோ ஸ்பேஸ் பண்ணி. இப்போது இது ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆகாமல் தான் பிரச்சனை வராது. பட் இன்வால்வ் ஆனாலும் அதை வந்து தனக்கு வந்தாலுமே அதை வந்து டேக்கிள் பண்ணி பயந்து ஓடாமல் சும்மா வந்து அழுகாமல், அழுதுருக்கு நிறைய இடத்துல நான் அழுதுருக்கு. பட் அது எதுக்குன்னு பார்க்கணும், ஓகேவா? அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு எஃபோர்ட் போட்ட பொண்ணு எனக்கு தெரியல, மணி பாக்ஸ்னு ஒரு டாஸ்க்கை வச்சு அசால்ட்டாக தூக்குறீங்க. அது அடனோ, இது இது பண்ணணுமா, இது அவ்வளோ அவசியமா? டாப் சிக்ஸு கூட நீங்கள் அனுப்பி ஒரு சாட்டர்டே நீங்கள் ரிமூவ் பண்ணால் கூட அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இவ்வளோ தூரம் ஒடியாந்து ஒரு ஒரு ரன்னிங் ரேஸில் ஒரு நைன்டி நைன் மீட்ரு வந்து அந்த ஒரு மீட்டரில் வந்து தோத்தா எவ்வளோ அது பெயின் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அட்லீஸ்ட் அதில் ஈவனாக வருவாங்க. இது அப்படி கூட இல்லை, இது வந்து பாதிலேயே வந்து தூக்குறீங்க, இது ரொம்ப தப்பு சீரியஸாக. இது வேறு ஏதாச்சும் சொல்யூஷன் கொடுத்தா அனுப்புனா கூட ஓகே. பட் ஏ என்னடா அது இப்படி பண்ணுறீங்க, அட பாவி. நான் யாருக்குமே இப்படி பேசுனது கிடையாது ஆக்சுவலாக. எனக்கு தெரிஞ்சு பிரதீபா அன்றைக்கி பேசியிருக்கிறேன். பட் இது என்னென்னா நமக்கு ஓகே எல்லாம் பயங்கரமான ஈக்குவல் காம்படிஷன் உள்ள கண்டஸ்டன் உள்ளே இருந்தால் நம்மளுக்கு அது மனசுக்கு ஒன்றும் தெரியாது, ஒரு ஓகேப்பா எல்லாருமே ஈக்குவலாக இருக்காங்க, ஸோ யாருக்கு போனாலுமே அது வேறு வழி கிடையாது அப்படிங்கலாம். பட் அவங்க மூணு பேர் ரிப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஆள் இருக்கே, இல்லை ரெண்டு பேர் எஸ்பெக்ட் முத்து அண்ட் ரயனை தவிர பாக்கி ஒன்றும் இல்லையப்பாங்க. ஏன் அப்பா அப்படி பண்ணுறீங்க? இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ மறக்காமல் வந்து கமெண்ட்டை போடுங்க. எனக்கு ஒன்று புரியலை, அஸ் அ முத்துப்பானா எனக்கே கஷ்டமாக இருக்குது இது கேட்கும்போது பார்க்கும்போது. பட் இது உண்மையாக இருக்கக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். But I don't know it's happen அப்படின்னு சொல்கிறாங்க, ஹேப்பன்ட்டுன்னு சொல்கிறாங்க. நம்ம கையில் எதுவுமே கிடையாது. விஜய் டிவி பற்றி உங்களுக்கு தெரியும், என்ன வேணாலும் பண்ணுவானுங்க, எப்படி வேணாலும் இறங்குவானுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஈவினிங்லாம் வந்து இல்லை ரூம் இருந்தாங்க. பட் இப்போது லெவன் ஃபார்ட்டி ஆ ஆயிடுச்சா, like Jacqueline evicted, hard luck, better luck இப்படின்லாம் வருது. I don't know, இது இது என்ன பார்வையில் பார்க்கறதுன்னு கூட தெரில. ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. ஸோ இதை பற்றி நான் கமெண்ட்டை கமெண்ட்டில் இப்போ போட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ மேக்ஸிமம் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒப்பீனியன் மட்டும் தான் இதில் வேணும். ஓகே, ஸோ நான் மார்னிங் பார்க்குறேன். டாட்டா, பாய்.